ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் நல்ல பொருளாதாரத்தையும் விலை மதிக்க முடியாத என்னுடைய அருளையும் கொடுக்க உன் தாய் மகாலட்சுமி தேவி உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. உன் வீட்டில் நான் வந்து குடியேறிவிட்டேன். இனி தொடர்ந்து உன்னுடனே தான் இருப்பேன். மகாலட்சுமி உன் வீட்டில் வாசம் செய்ய நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என் பிள்ளையே, என் குழந்தையே. நீ ஏன் எல்லா பாரங்களையும் கஷ்டங்களையும் உன் தலையில் சுமந்து கொண்டு நிற்கிறாய்? உன் தாய் நான் உன் அனைத்து வலிகளையும் தாங்க மாட்டேனா? நீ அழும் பொழுது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை. உன் உடம்பில் ஏற்படும் என அனைத்து வலியையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியும், அதற்கான பலத்தை மட்டும் தாருங்கள் அம்மா என கேட்கின்றாய். உன் வலிகளை நான் தாங்க மாட்டேனா? உன் கண்ணீரை காணும் பொழுது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலைகளையும் தாண்ட முடியும் என்று நீ கூறும் பொழுது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன்? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் பொழுது என் மேல் கோபம் கொண்டாலும் என்னை திட்டினாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் பொழுது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது. என் பிள்ளையே, இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கிறதே என்று நீ துவண்டு போக மாட்டாய். என் அன்பு குழந்தையே, என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைக்கு நான் ஒரு நாளும் தருவதில்லை. இத்தனை நாள் கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். உனது பொறுமையையும் நம்பிக்கையையும் நான் மதிக்கிறேன். நான் பலனோடு வருகின்றேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். இதுவரை இருந்த பொறுமையும் பக்தியும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். அங்கு ஓடி இருக்காவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும். காரணம், உன் கூடவே தான் நான் இருக்கிறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய்.
நம்பிக்கையோடு இரு. உனது அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகும். உன் வாழ்வில் நீ விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். உன் குடும்பத்தில் எல்லா விதமான செல்வ வளங்களும் பெற்று நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.